அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி பல்வேறு மாவட்டங்கள் கன முதல் அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். எந்த மாவட்டங்கள் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தண்ணீரில் தத்தளிக்கும் தமிழகம். பெங்கல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்கள் தமிழகத்தில் அதிதீவிர கனமழை பெய்துள்ளது. இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது. புயலாக மாறியுள்ள இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் கனமழை பெய்துள்ளதாக மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். நேற்று தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய பெங்கல் புயல் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக மாறியுள்ள காரணத்திற்காக தமிழகத்தில் தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் புயலாக மாறியுள்ள இந்த காற்று தற்போது தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கோரத்தாண்டவம் ஆடியுள்ளது. இதன் காரணமாக அதிகாலை வேளையில் மீண்டும் புயல் கரையை கடந்துள்ள காரணத்திற்காக தமிழகத்தில் இரண்டு நாட்களாக விடாத கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக மீண்டும் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் தற்போது நிலவரப்படி எந்தெந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பது தற்போது பார்க்கலாம். விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை குறிப்பிட்ட பகுதிகளுக்கும் ஒரு சில இடங்கள் அதிதீவிர கனமழை பெய்வதற்கான சிவப்பு எச்சரிக்கை அறிவிக்கப்பட்டனர். மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, ஈரோடு, நீலகிரி, நாமக்கல், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள் நாளை நாட்களும் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் புதுச்சேரி மாநிலங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. மாவட்ட ஆட்சியர் தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் விழுப்புரம் மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் இரண்டாம் தேதி பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டன. தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்களும் கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டு வருகின்றனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை மீண்டும் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு கூறுகள் இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு அறுபத்தி ஐந்து முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசிக்கொண்டால் மீனவர்கள் அப்போதைக்கு மட்டும் நாளை நாட்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.